ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். என் குட்டீஸுங்கெல்லாம் வீட்டில் லீவில் இருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து முட்டை தோசை வேணுமா, ஒருத்தருக்கு கேரட் தோசை.
எனக்கெல்லாம் கொஞ்சம்
அதனால ரெண்டு பேருக்குமே ரெண்டும் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன். கரண்ட் அடுப்பில் செய்கிறேன். ஏன்னா ஆயில் வேணாங்கிறவங்களாம் இந்த மாதிரி கா தோசை கல்லில் செய்யுங்க. ஆயிலே ஊற்ற மாட்டேன் நான். குட்டீஸுங்களுக்காக மேலே அப்படியே லைட்டாக ஊற்றுவேன். இப்போ கேரட் தோசை சூப்பராக. எல்லாம் சென்னையில் ஃபுல்லாக மழை பெய்யுதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கேரட் பொடி பொடி வீடியோ போட்டிருந்தேன். செம்ம சூப்பரான பொடி, எல்லாருமே சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்ட்டாங்க. இந்த பொடியில் லைட்டாக அப்படி தூவி விட்டு குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான சத்து பொடியில் எல்லாமே இருக்குது. சீரகம், மிளகு, சோம்பு, துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, எள், அப்படியே கேரட் வந்து அவ்வளோ நல்லது. பிடிக்காத குழந்தைங்கெல்லாம் காலையில் இந்த மாதிரி லீவ்லெல்லாம் வித்தியாசமாக, ஏன்னா ஸ்கூலில் பா டெய்லி இட்லி தோ இட்லியே தான் காலையில் அவதி அவதியாக சாப்பிட்டு போவாங்க. அது கூட இப்படி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நெய் வேணும்னா இது மேலே நெய் ஊற்றிக்கோங்க. எல்லாம் சளியாக இருக்குது, அதனால் நான் நெய் கொடுக்கல. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய சின்ன சின்ன வீடியோலாம் உங்களுக்கு வரும். வாங்க, சூப்பராக ஹெல்த்தியான சத்து, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியவ. எல்லாம் சென்னை ஃபுல்லாக ஜுரம், சளி, இரும்பல், அதனால் பார்த்து இது கொஞ்சம் ஆயில் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நெய் போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் கிளைமேட் சரியில்லாதனால நெய் போடல, ஆயில் போட்டுக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு அப்படியே திருப்பி அப்படியே கொடுக்கணும். திருப்பி போடக்கூடாது. அதுலேயே பெப்பர் எல்லாமே இருக்குது பொடியிலேயே. அதனால் நீங்கள் தனியாக பொடி போடாத செஞ்சிங்கன்னா பெப்பர் போட்டு கேரட் போ தூள் பண்ணி போட்டு நல்லா செய்யுங்க. திரு திருவி போட்டு மாவு தோசை ஊற்றணுன்னே பொடி போட்டு கேரட் போட்டுடணும். கொஞ்சம் லேட் பண்ணிங்கன்னா கேரட் ஒட்டாது. போட்டு இப்படி தட்டி விட்டுறணும். தட்டி விட்டுட்டு இப்படி மூடி வச்சிடணும். மாவு தண்ணியாக இருக்கணும்.
இப்பதான் ஆன் பண்றீங்க.
எல்லாம் இன்னைக்கு லீவில் வீட்டில் இருக்காங்க. காலையிலேயே மழை. அப்படியே திருப்பணும். இதை வந்து குட்டீஸுங்களுக்கு கொடுக்கறனால பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா செமையாக சாப்பிடுவாங்க. அப்படி ரோல் பண்ணி இப்படி ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க.
அப்படி ஒரு மடிப்பு, அடுத்தது அப்படி ஒரு மடிப்பு. பாருங்க எவ்வளோ அழகாக பொன்னிறமாக இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்கணும். இப்படி ஒரு மடிப்பு. அம்மா பிளேட் சூப்பராக கேரட் பொடி தோசை ரெடி. அடுத்து முட்டை தோசை வேணுமா, அது ஒரு முட்டை தோசை ஊற்றிக்கலாம். இதை வந்து இப்போ எல்லாம் அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்கணுங்க. ஒரு முட்டை தோசை, ஒரு பொடி கேரட் தோசை ஆளுக்கு இப்படி கேட்டிருக்காங்க. ஒரு முட்டை தோ பொடி தோசை ஊற்றிட்டேன். இப்போ முட்டை தோசை நடுவில் உடச்சி ஊற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக நான் எல்லா தோசை ஃபுல்லாக வரும். சரிங்களா? இந்த கிளைமேட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சா கூட விட்டுரும், சளி பிடிக்காது. அப்படியே அப்படியே ரோல் பண்ணணும். மொல்லமாக சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. தோசை ஆவியில் இருந்துச்சுன்னா வராது. அப்படியே தோசை ஃபுல்லாக பரவுற மாதிரி பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ம் விட்டாச்சுங்களா? இப்போ இதுக்கு வந்து கட்டாயம் மஞ்சள் போடுங்க, முட்டை ஜீரணம் ஆகாது. அது குட்டீஸுங்களுக்கெல்லாம் கொடுக்கறனால யார் பெரியவங்க சாப்பிட்டாலும் சரி, யார் சாப்பிட்டாலும் சரி, மஞ்சள் குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் பெப்பர் நல்லா போட்டு கொடுங்க. குழந்தைகளுக்கு அவ்வளோ நல்லது. நீங்கள் ஸ்பூனில் போனால் போடுங்க பெப்பர், குட்டி ஸ்பூனில் ஒரு தோசைக்கு ஒரு ஸ்பூன் போடுங்க, குட்டி ஸ்பூனில் பெப்பர். பாருங்க, பெரியவங்களா கொஞ்சம் மிளகாத்தூள் தூக்கிக்கோங்க. நம்ம இது குட்டீஸுங்களுக்குனால நான் மிளகாத்தூள் போடல, மிளகாத்தூள் போட்டால் சாப்பிட மாட்டாங்க, அதனால மிளகாத்தூள் போடல. இப்போ மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுருக்கேன். காலையில் பாருங்கள், எனக்கெல்லாம் லீவ் இல்லை, குழந்தைங்கள தான் ஃபஸ்ட்டு கவனிக்கணும். அப்புறம் தான் மீதி வேலையெல்லாம். காலையிலேயே மழை மழை ஊற்றுது, கொஞ்சம் வெயில் அடிக்குது. தண்ணி பார்க்கலாம். இதை திருப்பி போடணும். மேலே முட்டை நல்லா வெந்த பின்னாடி தான் திருப்பி போடணும். எண்ணெயை ஊற்ற மாட்டேன் பாருங்க. இது எண்ணெய் ஊற்றா காப்பர் பாட்டங்கல் கரண்ட் அடுப்பில் யூஸ் பண்ணிக்கலாம். மூடி வச்சிடலாம். நாங்கள் ஆயில் அதிகமாக சேர்த்திக்க மாட்டோம், சும்மா கொஞ்ச நேரம், அப்புறம் திருப்பி போட்டு எடுத்துடலாம். சூப்பராக முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
பீஸுங்களை வச்சு கொடுக்கலாம். கேரட் தோசை, முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். குட்டீஸுங்களுக்காக காரமாக இருக்குது கார சட்னி, அதுக்கு எண்ணெய் ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். புதினா சட்னி ரெண்டும் சூப்பராக நல்லாயிருக்கும். கேரட் பொடி தோசை, முட்டை தோசை. காலையில் நல்லா மழை பெய்யுது. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கேரட் தோசைனா ஒரு தோசை சாப்பிட்டா கூட போதும். முட்டை தோசை, கேரட் தோசை ரெண்டு தோசை இப்போ காலையில் டிஃபனு ரெண்டு பேருக்கும் இதே மாதிரி ரெண்டு ரெண்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக காலையில் குழந்தைங்களுக்கு நல்ல மழைக்கு ஏற்ற டிஃபனு. இது ஹெல்த்தியான சத்து, குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லது. நம்ம வெறுமையாக கேரட் பொரியல் செஞ்சாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி போட்டு கொடுத்தோம்னா அருமையாக சாப்பிட்டுக்குவாங்க. தம்பி எப்படி இருக்குது தோசை? ஆ சூப்பராக இருக்கா? ஆ கேரட் தோசை, முட்டை முட்டை தோசை ரொம்ப பிடிக்குங்க. எப்படி பிடிக்கும்? வாய் திறந்து பேசு.
இல்லை,
முட்டை தோசை எப்படி பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குங்க. மூணு வேளை முட்டையே செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவார். ஆ பாருங்க, கேரட் தோசையும் பிடிக்கும்ல? ஆ இப்படி ஹெல்த்தியாக சத்து செஞ்சு கொடுத்துட்டா காலையில் டிஃபன் இப்போ உங்களுக்கு அதுதான். மெஸ்ஸில் செஞ்சு எதுக்கரில் எங்களுக்கு குட்டி மெஸ் இருக்குது, அதில் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். சூப்பராக இருக்கா? ஆ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
பார்க்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
எப்படி?